உங்க வீட்டுக்கு ஒரு வாரிசு வரும்போது மூத்த பிள்ளையானா உங்க மனநிலை வரவேற்கிற நிலையில இருந்துச்சா? அடாடா ஏண்டா இன்னொரு பிள்ளை நம்ம இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வந்துருச்சுன்னு இருந்துச்சா?
என் தங்கச்சி பிறந்து அவளை பெட்லேருந்து எடுத்து தொட்டில மாற்றி என்னை எங்கள் பாட்டி வந்து ஸ்னீக் இன் பண்ணி நான் எங்கள் அம்மா பக்கத்துல தான் படுப்பேன், அவள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட் எங்கள் அம்மா பக்கத்தில் தான் நான் படுத்து தூங்கினேன்.
ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அப்போ சின்ன பிள்ளைல தெரியல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. சிஸ்டராக இருக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் Brother ஆயிட்டாங்க.
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், எனக்கு தம்பி தான் பிறக்கணும்னு. என் ரிலே என்னோட ஒரு இன்சிடென்ட் இருக்கு. ரிலேட்டிவ் தம்பி இருக்காங்க அந்த பிள்ளைக்கு. நான் போயிட்டு அந்த தம்பியை வந்து கொஞ்சும் போதோ இல்லை விளையாடும் போதோ, இது என்னோட தம்பி விளையாடாத அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் நடந்தது. அன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. இப்போ எனக்கு தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டில் வந்து அழுதேன். என் பேரண்ட்ஸ் எவ்வளோ அளவுக்கு ஹாப்பியாக ஆனாங்களோ தெரியல, என் தம்பி பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்குமே என்னோட தம்பி, எனக்குன்னு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
நான் பிறந்து அஞ்சு வருஷம் வரைக்குமே அப்பா அம்மாவுக்கு செகண்ட் குழந்தை கிடையாது. அப்புறம் எனக்குமே வந்து இன்னொரு பாப்பாவோ தம்பியோ வேணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். அப்புறம் ஒரு தங்கச்சி ஒன்று பிறந்தா, அதுக்கப்புறம் தம்பி பிறந்தான். ஏழு வயசு ஆகி போச்சு எனக்கு. அவன் வந்து பிறந்து வரும்பொழுது நானே தூக்கி சாப்பாடு ஊட்டி பார்த்துக்கிட்டு இடுப்புல வச்சுட்டு வளர்த்தி அந்த மாதிரி எல்லாம் வளர்த்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செல்லமும் அவனுக்கு தான். நானும் என் தங்கச்சியும் போய் அவங்ககிட்ட சொல்லணும், டேய் டேய் புரோட்டா வாங்கி கொடுக்க சொல்லுடா அம்மா அப்பாட்ட அப்படின்னு போய் சொல்லணும். அவன் போய் வாங்கி கொடுன்னா சரி வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்க. அதுலயும் ரெண்டு புரோட்டா அவனுக்கு கொடுத்துருவாங்க. அவன் சின்ன பையன். அப்பதான் கடுப்பாகும், இது எதுக்கு பிறந்துச்சு, நானும் என் தங்கச்சியும் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு செம்மையா கடுப்பாகும்.
ஆ.
இவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ், நாங்க மூணு சிஸ்டர்ஸ். நான் பிறந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தி பிறந்துட்டா. அதுக்கப்புறம் பதிமூணு வருஷம் கேப்ல கடைசியா ஒண்ணு பிறந்தது, அதுதான் பையன். அதுதான் இப்போ எங்க மூணு பேருக்குமே அதுதான் இப்போ வில்லன். நான் வந்து ப்ரொஃபஸரா இருக்கேன். என் சிஸ்டரை நான் பார்த்துப்பேன், இல்ல அவளும் வந்துட்டா. அதுக்கு அடுத்தது நான் பார்த்துப்பேன். தம்பி இப்பதான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனுக்கும் சேர்த்து எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துருச்சு. ஏன்டா நீ பிறக்காமலே இருந்திருக்கலாமே,
ஓ, அந்த பையன் வேணும் பையன் வேணும் பையன் வேணும்னு முயற்சியில தான் நாலாவது பையன்.
பையன் வேணும்னு நாங்க மூணு பொண்ணுங்க வளர்ந்துட்டோம். நான் தான் பையன் வந்துட்டான்.
தம்பி வந்துட்டு செவன்த் பேபி. ஆறு பொண்ணுங்க ஒரு பையன்.
ஆறு பொண்ணு ஒரு பையனா?
ஆமாம், நான் ஆறாவது பொண்ணு, தம்பி ஏழாவது பையன்.
நீங்க உங்க அப்பா அம்மாட்ட கேட்டீங்களா எதுக்கு ஏழு பிள்ளைங்க அப்படின்னு?
நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட கேட்டதில்லை. அவன் வாய் விட்டு அம்மா கிட்ட நிறைய டைம் கேட்டுட்டான்.
ஓகே, என்ன பதில் சொன்னாங்க உங்ககிட்ட அப்பா அம்மா?
பையன் வேணும், பையன் வேணும், பையன் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி ஒரு ஆறு சிஸ்டர்ஸ். இப்போ வந்துட்டு எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கம்மி தான். ஆனால் அந்த சிஸ்டர்ஸோட பொண்ணுங்களுக்கு பண்ணணும். எனக்கு வந்துட்டு அஞ்சு முறை பொண்ணு.
சார், நான் சின்ன வயசில் வந்து என் தம்பியை பார்த்தா எனக்கு செம்ம கடுப்பாக இருக்கும். நான் எப்படின்னா கோவப்படுவேன், நான் பண்ணுறது வெளியே தெரியும். அவன் வந்து கோவப்பட மாட்டான், ஆனால் எல்லா சேட்டையும் சைலண்ட்டாக பண்ணிடுவான். அப்போ எது பண்ணாலும் எனக்கு தான் அடி விழும். நான் எங்கள் அம்மாட்ட, அம்மா ஏம்மா இவனை பெற்றீங்க, பேசாமல் இருந்திருக்கலாம், நான் மட்டும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாரி நிறைய டைம் தோணியிருக்கு.
உங்க வீட்டுக்கு வாரிசு வரும்போது எப்படி இருந்தது உங்க மனநிலை?
அம்மாவுக்கு வந்துட்டு நான் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பிறந்தேன். எனக்கு அப்புறம் வந்துட்டு தம்பி இன்னொருத்தன் இருக்கான், ஃபர்ஸ்ட் Brother. அவன் வந்துட்டு எயிட் இயர்ஸில் பிறந்தான். தென் அதுக்கப்புறம் இவன். ஸோ பிறந்தோடனே ரெண்டு பிள்ளைங்களை எங்கள் அம்மா நல்லா மேனேஜ் பண்ண முடியல.
அப்போ தான் இவனை என்கிட்ட கொடுத்தாங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு பத்து வயசு பிள்ளை கையில் வந்துட்டு ஒரு ஒரு வயசு பிள்ளையே கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் அப்போவே அவனுக்கு அம்மாவாயிட்டேன். நான் அப்போவே சமைக்க கற்றுக்கிட்டேன், அப்போவே துணி துவைக்க கற்றுக்கிட்டேன், எல்லாமே அவனுக்கு. இன்ன வரையும் இவன் என் கையில் தான். ஸோ என் புள்ள மாதிரி.
Welcome ஸ்டோரிலாம் பார்த்தா நெகிழ்ச்சியா இருக்கு. அதெல்லாம் உண்மையா?
சார், நான் பிறந்தோனே வந்து அவன் சொன்ன மாதிரி ஹார்ட்லி டூ ஹவர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பெட்லேருந்து எடுத்து என்னை தொட்டில தூக்கி போட்டான். இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எங்கள் பாட்டி வேற. டாக்டர் வந்து குழந்தை அலௌடு இல்லை, கூட்டிகிட்டு போயிடுங்க வெளியில, ஏன்னா பாப்பா இப்போ தான் பிறந்திருக்கான்னு சொன்னோன்னு என்ன பண்ணாங்க எங்கள் பாட்டி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு பெட்டுக்கு அடியில் இவனை ஒளிச்சு வச்சிட்டாங்க. டாக்டர் போகிற வரைக்கும் அவன் அங்கே தான் இருந்தான். போனதுக்கப்புறம் மறுபடியும் என்னை தொட்டில தூக்கி போட்டு பெட்டில் படுத்துட்டான். இப்படி தான் வந்து அவன் என்னை welcome பண்ணான். அதுக்கப்புறமா எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு புத்தி தெரிஞ்சதுலேருந்தே அண்ணா மாதிரி பாடு, அண்ணா மாதிரி ஓடு, அண்ணா மாதிரி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பியர் ப்ரெஷர் அப்பத்துலேருந்தே. ஸோ வெல்கமிங்னு பார்த்தீங்கன்னா I don't think it's very sweet.
உங்களோட வெல்கமிங்க வந்து எப்படி இருந்துச்சு?
போட்டு அடி வெளுத்துருவாங்க சார்.
ஆ,
நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து முதி முதின்னு முதிச்சு எவ்வளோ அடி வாங்கியிருக்கேங்க சார்.
அது நெஞ்சில் இருக்க மஞ்சா சோறை எடுறா அப்படிங்கிற அளவுக்கு
எல்லாத்தையும் எடுத்துருவாங்க சார். Welcome பண்ணதை வந்து இப்படி தான் என்னை அடிச்சு தான் welcome பண்ணாங்க.
அடிச்சா welcome பண்ணா.
அடிச்சு தான் welcome பண்ணாங்க.
சார் எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ பிறந்தது ரொம்ப ஹாப்பி ஹாப்பின்னு ஹாப்பி ஹாப்பின்னு சொல்லி கடைசியில் ஆப்பா வச்சுட்டு இருக்காங்க சார்.
ஆ ஆ
சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா அப்பா பண்ண என்ன தப்புனா, என்னை வந்து அவங்க படித்த ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க சார். எங்கள் அக்கா எப்படின்னா நல்லா படிப்பா ஸ்கூலில், நான் ஆவரேஜாக தான் படிப்பேன். ஆவரேஜாக படித்தோடனே எங்கள் அக்கா வந்து வாண்டடாக பேசுவாங்க சார் டீச்சர்ஸ் கிட்ட. ஏதாச்சும் தப்பு பண்ணால் சொல்லுங்கள் மேம், நான் பார்த்துக்கிறேன் வீட்டில். வே வாண்டடாக வந்து பேசுவாங்க சார் டீச்சர்ஸ் கிட்ட, என்ன பண்ணுறான், என்ன தப்பு பண்ணுறான்.
ஆ ஆ
வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட சொல்லி வெளுப்பாங்க சார் என்ன.
ஆ
உங்கள் அக்கா எப்படி படிச்சா பாரு, நீ ஏன்டா இப்படி பண்ணுற, அவள் பேரையே கெடுக்கிறியாடா, அந்த மாதிரி சொல்லி பண்ணுவாங்க சார்.
சரி, மூத்த பிள்ளைங்களுடைய புராணம் கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கு
ஷர்ட் வாங்கினா ஒரு அஞ்சு வருஷம்னா அந்த ஷர்ட் அவன் போட்டுக்கிறான். நீ வந்து மாசத்துக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறியே, அவன் ஏதாவது ஆடம்பரமா பண்றானா, நீ ஆடம்பரமா இருக்கியே, அவன் ஏதாவது அடம் பிடிக்கிறானா, நீ அடம் பிடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் ஒரு கம்பேரிசன் பண்ணுவாங்க.
சொல்லுங்க, என்ன மாதிரி மூத்த பிள்ளைகள் புராணம் பாடி உங்களை கடுப்பேத்துறாங்க வீட்டில்?
நம்ம வீட்டில் எல்லாருக்குமே அவங்கள தான் பிடிக்கும். இப்போது ஒரு பொண்ணை நாங்கள் வந்து அடிக்கிறோம், சும்மா வெறுப்பேற்றுறோன்னா ரெண்டு பேர் பக்கம் இருக்கிறதே கேட்பாங்க. இங்கே என்கிட்ட பேச்சே கிடையாது, ஃபஸ்ட்டு அடி தான். எதுக்கு அவங்க மேலே கை வைக்கிற, தப்பு அது.
ஆ
எங்கள் வீட்டில் நிறைய ஆம்பளை பசங்க தான் சார். அதனால் ஃபுல் எல்லாமே அவங்களுக்கு தான், எல்லா ப்ரையாரிட்டிஸும் அவங்க தான்.
ம்
நம்ம சும்மா சரி பிறந்துட்டுமே வாழணும்னு வாழ்கிறோம், அவ்வளோதான் சார்.
சார், சின்ன வயசுலேருந்தே அவன் எல்லா இதுலேயும் ஆக்டிவாக இருப்பான். அவன் வந்து காமன்வெல்த் போகிற மாதிரி இருந்தது கராட்டேக்கு. அதுக்கப்புறமா நடுவில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் மாறிட்டு மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தான். ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த அத்லெட்டிக்ஸ், கராட்டே, கீபோர்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருந்ததுனால அது பயங்கரமான ஒரு ப்ரெஷர் வீட்டிலேருந்து. அதாவது என்ன வந்து நீ ஏன் பண்ணலன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் மூச்சுக்கு முன்னாடி ஓ உங்கள் அண்ணா இது பண்ணா தெரியுமா, உங்கள் அண்ணா அதை பண்ண தெரியுமா, தெரியுது பார்க்குறேன், திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்.
சொல்லுங்க, உங்க வீட்டில் வந்து மூத்த பிள்ளைங்கள் புராணங்கிறது வந்து எப்படி இருக்கு?
அக்கா புராணம் வந்து எப்படி வீட்டில் பாடுறாங்கன்னா, ஃபுட்டில் இருந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதுங்க சார். நான் வந்து எந்த பொருளாக இருந்தாலும் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவேன். ஆனால் அவங்க அப்படி இல்லை, எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. பழைய சோறாக இருந்தாலும் ரெண்டு குண்டாவது குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துப்பாங்க. அக்கா பாரு எப்படி அவள் எப்படி எதுனாலும் சாப்பிட்டுக்கிறா, நீ ஏதோ ஒன்றுனாலும் சாப்பிட மாட்டேங்கிற, இது பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
அதாவது நீங்க உணவு சொன்னீங்க, எதுல எல்லாம் பாகுபாடு இருக்கு?
எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைனா, அக்கா ரெண்டு டிகிரி முடிச்சிட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, அக்கா தான் வந்து ஃபீஸ் கட்டுறாங்க.
அக்கா தான் ஃபீஸே கட்டுறாங்க. ஆ
எனக்கும் என் தங்கச்சிக்கும் என் தம்பிக்கும் மூணு பேரும் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுப்பாங்க சார் அப்பா.
ஆ ஆ
அக்கா வந்து நம்மளுக்கு பிடிக்காத விஷயம் சொன்னாலும் சரி, அதை நம்ம செஞ்சுதானோ, ஏன்னா அக்கா நம்மளுக்கு ஃபீஸ் கட்டுறா. அப்புறம் ஏதாவது ஒரு டெசிஷன்னா கூட அவள் மூத்தவ, அவள் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நம்ம சைட் இப்போ பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கவே மாட்டாங்க சார்.
இப்போ வந்து நானும் அவளும் ஒரே காலேஜ் தான் படிச்சோம். நான் டெய்லி அப் அண்ட் டவுன் போயிட்டு வந்தேன். ஆனா அவளால போக முடியல அப்படின்னா, போயிட்டு வா மோனி, இதுதான் சுச்சுவேஷன், நம்மளால வேற வழி இல்லை, இப்படிதான் போய் படிக்கணும்னு சொன்னா அவ கேட்க மாட்டா. அப்படிலாம் இல்லை, உன்ன மாதிரி என்னால இருக்க முடியாது, இந்த விஷயம்னு இல்லை, எதுவா இருந்தாலும் என்ன மாதிரி இருன்னு சொல்லல, கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா கூட ஆஹா அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது. நான் ஏன் சொல்றேன், நல்லதுக்கு தானே சொல்ல போறோம். family ல அப்பா அம்மா அவங்க அவங்க கிட்ட அப்படி சொல்றதுனால அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
அது அப்போ நீங்கள் பேரண்ட்ஸுக்கு நீங்கள் எடுத்து சொல்லலாம்ல, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, அது அவளை காயப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க என்னன்னா இவங்க முன்னாடி அது சொல்றது இல்ல. ரகசியமா இவ ஏதாவது தப்பு பண்ணா என்கிட்ட வந்து சொல்றது, பாரு உன் தங்கச்சி இப்படி பண்ணிட்டா, அவகிட்ட போய் நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு. என்ன நீங்களே போய் சொன்னுங்கன்னா நான் சொன்னாலாம் கேட்க மாட்டா, நீ போய் சொல்லு, நீ தான் பெரிய பொண்ணு அப்படின்றாங்க. அப்போ நான் சொல்லக்குள்ள நான் கெட்டவளா தெரியுறேன்.
சார் இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவுக்கு எனக்கும் பஞ்சாயத்து வரும் சார். நான் எங்கள் அக்காவை ஒரு அடி தான் அடிச்சிருப்பேன். ஆனால் எங்கள் அக்கா அதை போய் எங்கள் அம்மா கிட்ட பத்து விஷயமா சொல்லி என்ன அடி வாங்க வைப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் எங்கள் அக்கா ஒரு கடை கூட அனுப்பிச்சது இல்லை சார். ஸ்லைடு பின் வேணுமா நீ தான் போயிட்டு வரணும், அயன் வேணுமா நீ தான் போயிட்டு வரணும். எல்லாத்துக்குமே அக்காடா பாவம்டா, அவங்க என்னதான் அடுத்த வீட்டுக்கு போப்போம் நீ தான் பண்ணண்டா அப்படின்னு சொல்லி நம்மளை இப்படியே வளர்த்துட்டாங்க சார் சின்ன வயசுலேருந்தே.
உங்கள் வீட்டில் என்ன மூத்த பிள்ளைங்கள் புராணம் பாடுறாங்க?
மணி விஷயத்துல பிரச்சனை வரும். ஏன்னா அவனுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க, எனக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணிடுவேன், பத்து ரூபாயோ அப்படியே உடனே செலவு பண்ணிடுவேன். கடைக்கு போனால் பத்து ரூபாய்க்கு வாங்கிடுவேன். இவன் என்ன பண்ணுவான்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா வாங்கிட்டு மீதி காசு சேர்த்து வச்சிருவான். எங்கள் அப்பா எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, அவனை பாரு வாங்கி எப்படி சே அதாவது கொடுக்குற காசை எப்படி சேர்த்து வைக்கிறான் பாரு. அவன் என்ன பண்ணா என் காசுல வாங்கி சாப்பிட்ருவான். பட் வீட்டுக்கு அது தெரியாது. அவன் பாரு எப்படி சேர்த்து வைக்கிறான் பாரு, நீ எதுவுமே பண்ண மாட்டேங்கிற, அவன் பாரு யோசிச்சு செலவு பண்ணுறான் பாரு, அவனை மாதிரியே இரு அவனை மாதிரியே இருன்னு சொல்லி இந்த மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க.
சொல்லுங்க, மூத்த பிள்ளைகள் வரமா சாபமா?
அவர் எப்படின்னா எல்லாத்துலேயுமே மைனஸ் அவர். அதனால எனக்கு வ- எல்லாமே ப்ளஸ்ஸாகவே ஆயிடுச்சு. நான் வந்து டியூஷன் எடுப்பேன். ஸோ எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வரும்போது சொல்லுவாங்க, இத்தனை பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர, வீட்டிலேயே மக்கு மாதிரி இருக்கான், அவனுக்கு சொல்லித்தர மாட்டியா அப்படிலாம் கேட்பாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்.
நான் படிக்கிறதுலையும் சரி மற்ற இதுலேயும் சரி எல்லாமே நல்லா பண்ணுவா. எனக்கு அதெல்லாம் படிக்கிறதே வராது எனக்கு. அவள் சர்க்கிளில் எல்லாருமே சூப்பராக படிப்பாங்க. நான் மட்டும் அங்கே வந்து படிக்காமல் இருக்கிறதுல அவங்க அப்படி இது பண்ணுறாங்க.
ஆமாம் சார், நான் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் மம்மி வந்து ரொம்ப, மம்மின்னு இல்லை, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவான கேரக்டர் தான். பண்ணு, நானுமே அவனை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவேன்.
சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க சார். என்னை மாட்டி விடுறதுல ஃபர்ஸ்ட் யாரை கேட்டால் சுப்ரியா வந்து நிற்பா ஃபர்ஸ்ட் ஆளா.
ஆ என்னெல்லாம் மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க?
சார் எதனா ஒரு தப்புல மாட்டிக்கிட்டு திட்டு வாங்குவேன் சார் நான் எங்கள் அம்மா கிட்ட. அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் பேசுவாங்க. அவங்க கிட்ட வாங்கவே முடியாது திட்டு.
அமைதியாக உட்காந்துட்டு இருப்பேன் கண்ணை மூடிட்டு. சிரிக்கிற சவுண்டு மட்டும் ஏதோ ஒரு மூலையிலேருந்து கேட்கும் சார். யாருன்னு பார்த்தா இந்த அம்மா பூனை மாதிரி உட்காந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க.
மம்மியே கண்டுபிடிச்சு தான் கேட்பாங்க. நாங்களாலாம் நான்லாம் போய் சொல்ல மாட்டேன்.
பொய் பொய் சார், பொய், எல்லாமே பொய் சார்.
அவங்களாவே ஒரு விஷ இப்படி நம்ம
சொல்றது எல்லாமே பொய். இவ தான் ஃபர்ஸ்ட் போய் மாட்டியே விடுவா. கடைக்கு போவாங்க சார் அம்மாவும் அக்காவும், என்னை கூட்டே போக மாட்டாங்க. இப்போ எதனா ஒரு பொருள் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு நிறைய வாங்கி கொடுத்துருவாங்க, எனக்கு எதனா ஒன்று ரெண்டு தான் வாங்கி கொடுப்பாங்க. கேட்டால் ஒரு பொய் சார், அவள் காசுல அவள் வாங்கிக்கினா.
நான் வந்து எப்படின்னா, ஒரு திங்ஸ் வாங்கினாலும் நான் நல்லா எக்ஸ்பென்சிவாக வாங்குவேன். நான் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அவன் அப்படிலாம் அதை பற்றிலாம் கேரே பண்ண மாட்டான் சார். அவன் அதை எப்படி சொல்கிறது, எது வேணுமோ அதை கேர் பண்ண மாட்டான். அன்வான்ட் திங்ஸ் நிறைய பண்ணுவான். எனக்கு மம்மி வந்து கொஞ்சம் செல்லோடைய
உங்களுக்கு வாங்குற திங்ஸ் எல்லாம் வாண்டட் திங்ஸ், அவருக்கு வாங்குறது எல்லாமே அன்வான்ட் திங்ஸ்.
Correct correct sir.
சார் அப்படி இல்லை சார். இப்போ இந்த ஏஜில் பைக் தேவையா?
ஆ, உனக்கு எவ்வளோ வயசாகுது?
ஆனால் அதை தான் அவன் கேட்பான்.
Seventeen sir.
எந்த வயசுல வாங்கி கொடுக்கலாம் வந்து
கேளுங்க கேளுங்க.
பைக் வந்து?
ஒரு ஃபைனல் இயர் படிக்கும்போது வாங்கி தரலான்றது என்னோட தாட் சார்.
என்ன பைக்கு எவ்வளோ ரூபாய் கேட்டீங்க
Three lakh fifty thousand sir.
அவன் கூட வண்டியில் போன அனுபவம் எனக்கு தான் சார் நிறைய இருக்குது. என்னை நிறைய பயம்புத்திருக்கான் சார் அவன். அதனாலே நான் அவனுக்கு வண்டி வாங்கி தரக்கூடாது. ஏன்னா அவன் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நான் தான் போகணும். எங்கே போனாலும் அவனை அவனை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு வான்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுக்கு நான் ஆட்டோக்கு காசு கொடுத்துட்டே பரவாயில்ல, உன் கூட நான் வரமாட்டேன் அப்படின்ற மைண்ட் எனக்கு வந்துருச்சு சார்.
சான்ஸ் எப்போயாவது ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அதனால நல்லா பயம் புத்தி என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணி கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுருவேன்.
உயிரே இருக்காது சார். அவன் வண்டியில் உட்காந்தானா அவனோட டைட்ஸ் மேலே தான் நான் கால் வச்சுட்டே உட்காருவேன். அப்படி பயம்புத்துவான் சார். கத்துவேன், சுஜன் என்னை இறக்கி விட்டுறா, நான் ஆட்டோவில் போயிடுறேன்டா அப்படி சொல்லுவேன். அதெல்லாம் முடியாது, நீ பிடிச்சிக்கோ டைட்டா, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஓட்டுவான் சார்.
ஆமாம் சார், பழி வாங்கணும்ல சார்.
சொல்லுங்க?